ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கார்னர் சைட்டு இருந்தால் சொல்லுங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து கார்னர் சைட்டு இருந்தால் சொல்லுங்கள். இதோட பெரிய விஷயம் என்னென்னா முப்பதுக்கு நாற்பது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. முப்பதுக்கு நாற்பதில் ஒரு அஞ்சு வீடு ஆறு வீடு கொண்டு வந்துருக்குறோங்க. இதில் ஃபஸ்ட்டு வீடு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, நீள அகலம் என்ன அப்படிங்கிற எல்லா செங்கல் கட்டடமாக, டிடிசிபி அப்ரூவ்டா அப்படிங்கிற எல்லா சைஸும் உங்களுக்கு டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் அந்த சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், சூப்பரான லைட் கலர் டிசைனில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே கிரில் லேசர் கட்டிங்கோட உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட நீளமும் அகலமும் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டில், வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா பத்தடி கேட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ நல்லா தாராளமாக பெரிய ஃபைவ் சீட்டர் கார் நிறுத்துற அளவுக்கு கூட தாராளமாக பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்ததுங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டி கொடுத்துட்டாங்க. படிக்கட்டுக்குமே கூலிங் பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க. Wall tiles, washing area, wash basin எல்லா ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டாங்க. படிக்கட்டுக்கு கிரானைட் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் தான் வரும். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹாலுங்க. டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே பூஜா ரூம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன கபோர்டு ஒர்க்கு, எலிவேஷன் டிசைனே தகுந்த மாதிரி கபோர்டு ஒர்க்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க கபோர்டு ஒர்க்கு மட்டும். அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங்க, ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக லைட் செட்டிங்ஸோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் எட்டுக்கு பதினாறுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு டைனிங் ஹாலும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வித் மாடலர் கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், full and full modular kitchen work பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. அது போக பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான வீடுங்க. வடக்கு பார்த்தா வடக்கு கிழக்கு கார்னர் சைடுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைடில் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு. அதே மாதிரி சூப்பரான வீடு, சூப்பரான ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு பெயிண்டிங் அடித்து, கூலிங் பெயிண்ட் அடித்து, கப்போர்டு இருக்குது. செங்கல் கட்டடங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குது. நீங்கள் லோன் வேணாலும் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கக்கூடிய கார்னர் சைட்டில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஏவிபி ஸ்கூலுங்க. ஏவிபி ஸ்கூல்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இல்லைன்னா கணக்கம்பாளையம் பிரிவு. ஏவிபி ஸ்கூலில் இருந்து காலம்பாலம் வந்து காலம்பாளையத்துலேருந்து கணக்கம்பாளையம் பிரிவு வழியாக வரலாம். அல்லது கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து காலம்பாளையம் வரக்கூடிய ரோட்டில் சக்தி குணேஸ்வரா ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. இது வந்து ஃபிக்ஸடே கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தெரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கும் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் நம்ம வாங்கி கொடுத்தே கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.